Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to R B F channel.
இன்றைக்கி எங்கள் ஆர்பிஎஃப்ல நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறது தட்டை வடை மாவு. இதை சுத்தமாகவும் தரமாகவும் வீட்லேயே தயார் பண்ணி தரோம். இந்த இன்ஸ்டன்ட் மாவில் நீங்கள் சேர்க்க வேண்டியது உப்பு, வெண்ணெய், ஊற வச்ச கடலப்பருப்பு. இதை மட்டும் மாவில் கலந்துண்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நீங்கள் தட்டையாக செஞ்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரும்போது வீட்லேயே ஒரு ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். வீட்லேயே நீங்கள் பண்ணுறதுனால அந்த ஸ்நாக்ஸும் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் எங்கள் ஆர்பிஎஃப்ல தயார் பண்ணியிருக்கிற தட்டை வடை மாவு தேவைப்படுதா? இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணுங்கள்.
எங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களை நீங்கள் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணலாம். Life is dull without good food. Bye friends.